சிவாய நம. நம்மளோட சேனலில் நிறைய ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்ருக்கோம். அதன் வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மார்கழி மாதத்தோட சிறப்புகள். அந்த மாதம் முழுவதும் அந்த இருபத்தி ஒன்பது நாட்களும் என்ன பண்ணணும், என்னென்ன விஷயங்கள் பண்ணக்கூடாது அப்படின்ற எல்லா விளக்கத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.
கார்த்திகை மாதத்தில் அடிமுடி காணா அண்ணாமலையார் ஜோதி ரூபமாக கல்வியின் செருக்காலும் செல்வத்தில் ஆணவத்தாலும் இறைவனை அடைய முடியாது, உண்மையான பக்தியால் மட்டுமே இறைவனை அடைய முடியும் அப்படின்ற தத்துவத்தை உணர்த்துற விதமாக ஜோதி ரூபமாக எழுந்தருளி நம்ம எல்லாருக்கும் காட்சி கொடுத்தாரு அண்ணாமலையார். அதனை தொடர்ந்து நம்ம வீட்லையும் விளக்கேற்றி அண்ணாமலையாரையும் உண்ணாமுலை அம்மனையும் வழிபட்டு திருப்தியாக இந்த கார்த்திகை மாதத்தை நிறைவு பண்ணிட்டோம். அதனை தொடர்ந்து அடுத்து வர்றது மார்கழி மாதம். மார்கழி மாதம் அப்படின்னு சொன்னாவே மனதுக்கு இதமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கார்த்திகையில் மழை விழுந்து பூமி குளிர்ந்திருக்கும், மார்கழியில் பனி அழகா இந்த பூமியை ரம்யமான ஒரு சூழ்நிலையை நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த அற்புதமான குளுமையான மாதத்தை தான் கிருஷ்ண பரமாத்மா மாதங்களில் நான் மார்கழியாவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. சிலர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, மார்கழி மாதம் ஒரு பீடை மாதம், அந்த மாதமே சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதம் தெய்வ வழிபாட்டுக்கு ரொம்பவுமே சிறப்பான மாதம் இந்த மார்கழி மாதம். நடராஜருக்கு திருவாதிரை வர்றதும் இந்த மாதத்துல தான். இந்த மாதத்துல தான் பெருமாளுக்கு உண்டான வைகுண்ட ஏகாதசியும் அமைஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இந்த மாதம் சரியில்லாத மாதமா, பீடை பிடிச்ச மாதமா? கிடையவே கிடையாதுங்க. தெய்வ வழிபாட்டுக்கு ரொம்பவுமே சிறப்பான மாதம் அப்படின்னா இந்த மார்கழி மாதம்தான். தேவர்களுக்கு விடியற்காலை, அதாவது தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்கிறது இந்த மார்கழி மாதம். பொதுவாகவே பிரம்ம முகூர்த்தத்தில் நாலு மணிக்கெல்லாம் எழுந்து நம்ம தெய்வ வழிபாடு பண்ணுறது, மெடிடேஷன் பண்ணுறது அப்படின்றது ரொம்பவுமே சிறப்பு. அதே மாதிரி தேவர்களுக்கு இந்த மார்கழி மாதமானது பிரம்ம முகூர்த்தம். அப்போ அந்த நேரத்தில் நம்மளும் காலையில் எழுந்து நீராடிட்டு வீட்டில் வாசலில் கோலம் போட்டுட்டு ரெண்டு விளக்கு, மார்கழி மாதம் எப்பயுமே இருபத்தி ஒன்பது நாட்களும் வீட்டு வாசலில் ரெண்டு விளக்கு ஏற்றி வைக்கிறது ரொம்பவுமே சிறப்பு. காலையில் எழுந்ததுமே வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு வீட்டு வாசலில் ரெண்டு விளக்கு ஏற்றிட்டு அப்படியே உள்ளே வந்து சுவாமிக்கும் விளக்கு ஏற்றிட்டு நம்ம இந்த இருபத்தி ஒன்பது நாட்களும் மார்கழி மாதம் முழுவதும் விளக்கேற்றி வழிபடும்போது சகல சௌபாகியங்களும் நம்மளுக்கு கிடைக்கும். பிரம்ம முகூர்த்தம் நேரம் அப்படின்றதே அவ்வளோ அற்புதமான நேரம். அதுவும் தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்தமாக இருக்கக்கூடிய இந்த மார்கழி மாதத்தை மாதத்தில் நம்ம விளக்கேற்றி வழிபடும் போது சகல சௌபாகியங்களும் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. நீங்கள் செய்து பாருங்கள், அதுக்கப்புறம்தான் இதோட பலன் என்ன அப்படின்றது உங்களுக்கு புரியும்.
அடுத்து மார்கழி மாதம் ஏதாவது ஒரே ஒரு நாள் தனுர் மாத அபிஷேகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பூஜையில் நீங்கள் கலந்துக்கோங்க. அந்த பூஜைக்கான செலவெல்லாம் நீங்கள் கொடுங்க. ஏதாவது ஒரு நாள், அது உங்களுக்கு எந்த நாள் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அந்த நாளில் நீங்கள் செய்யுங்க. அதிகாலையில் இந்த தனுர் பூஜைக்கு நீங்கள் கலந்துக்கலாம்.
பெரிய அளவு செய்ய முடியலை அப்படின்னாலும் ஒரு பாக்கெட் பாலாவது நீங்கள் வாங்கி கொண்டு போய் கொடுத்துருங்க பூஜைக்காக. இந்த மாதிரி செய்யும்போது நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, இந்த விஷயம் நடக்கவே மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு தடைப்பட்டு நிற்கிது பார்த்தீங்களா, அந்த விஷயமெல்லாம் கண்டிப்பாக நடக்கும்.
அப்புறம் இந்த மார்கழி மாதத்தில் அன்னதானம் பண்ணுறது, போர்வ தானம் பண்ணுறது, இந்த மாதிரி தானம் பண்ணும்போது இன்னும் அதிக பலனை நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை.
இந்த மார்கழி மாதத்தில் இந்த மூணு விஷயத்த கண்டிப்பாக பண்ணுங்கள். வீட்டு வாசலில் கோலம் போட்டு தினமும் இருபத்தி ஒன்பது நாளும் விளக்கேற்றுங்க வீட்டு வாசலில். அப்புறம் தனுர் மாத பூஜையில் கலந்துக்கோங்க. அப்புறம் அன்னதானம் பண்ணுங்க, போர்வ தானம் பண்ணுங்க. பெரிய லெவல் என்னால் வந்து செலவு பண்ணி பண்ண முடியாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா சின்னதாக உங்களால் முடிஞ்சது நீங்கள் பண்ணுங்கள். ஆனால் அடுத்த வருஷம் பாருங்களேன், இதை விட ரெண்டு மடங்கு ஜாஸ்தி பண்ணுற அளவு கடவுள் உங்களை வாழ்க்கையில் உயர்த்திடுவார். இப்போ மார்கழி மாதத்தில் எது பண்ணணும் எது பண்ணக்கூடாது அப்படின்ற எல்லா விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. நீங்களும் பாருங்கள், உங்களோட நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை பகிர்ந்துக்கோங்க. அவங்களும் தெரிஞ்சு பார்த்து பலனடையட்டும். எல்லாருமே நல்லா சந்தோஷமாக இந்த பூமியில் இருக்கணும். சிவாய நம. வாழ்க வளமுடன்.